Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க சூப்பரான செம்மண் பூமி, அருமையான செம்மண் பூமி 1 ஏக்கர் பஞ்சாயத்து ரோடு பாயிண்டில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் அனைத்து வியூவர்ஸும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடிக்கடி வீடியோக்கள் அப்லோடு செய்துகிட்டே இருப்போம். அது மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான இடம் வரும்போது நம்ம வாங்கிக்கலாங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் பிடிச்சிருக்குனாக்கா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். மற்றபடி இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்குங்க. சேலம் டு சென்னை, ஆத்தூர் சென்னை பைபாஸுங்க. இது வாழப்பாடி அடுத்த புத்திரகொண்டம்பாளையத்து பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து பார்த்தோம்னா ஸ்ட்ரைட்டாக பார்த்தோம்னாவே முருகன் சிலை தெரியுங்க. அதனால் பைபாஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் தொலைவில் இந்த லேண்டுக்கு ரீச் ஆகிடலாங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து தார் சாலை முகப்புலேயே சூப்பராக அமைஞ்சிருக்கு. அருகில் எல்லாமே பக்கத்தில் எல்லாமே விவசாயங்கள் அருமையாக நடந்துகிட்ருக்கு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கனாக்கா கிணறோ போரோ ஃப்ரீ சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. வெறும் பண்ணை நிலம், காலி நிலம் மட்டும்தாங்க இருக்குது. பட்டா நிலங்க, 1 ஏக்கர். அழகாக வாங்கி நீங்கள் போர் ஒன்று போட்டு சூப்பரான ஒரு பண்ணை வேணால் நம்ம அமைச்சிக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்டு, குறைந்த விலையில் கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்குங்க. நம்ம சைடெலாம் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு 1000 சதுரடி 2000 சதுரடி வாங்கினீங்கன்னாவே இந்த அமௌண்ட் வந்துடும். அந்த அமௌண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு 1 ஏக்கர் கிடச்சிருது. நல்ல ஸ்கொயராகவும் அருமையான ரெட் சாயிலுங்க. சாயில் பார்த்திங்கன்னா உழவு ஓட்டி பார்த்திங்கன்னா அப்படியே பியூர் ரெட்டாக இருக்கும். அருமையான பூமிங்க, சூப்பராக இருக்கும். பக்கத்துலலாம் வீடுகளெல்லாம் கட்டி குடியிருக்கிறாங்க. மற்றபடி இடம் நல்லா ஒரே ஸ்கொயராக இருக்கும். அது மாதிரி இந்த லேண்டு ஒட்டியே பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண்பாதை வசதியும் இருக்குது. பட் அது வந்து பின்னாடி தோட்டத்துக்காரருக்கு பாத்தியப்பட்டது. நாம் ஜஸ்ட்டு போக வர செஞ்சுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் உரிமை கொண்டாட முடியாது. அதனால் பார்த்திங்கன்னா இப்போ தற்போது பார்த்திங்கன்னா கார்னர் பீஸாகவே அமைஞ்சிருக்கு. டபுள் சைடு ரோடு வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. அருமையான பூமி, வாங்கி பயன்படுத்திக்குவாங்க. அது மாதிரி முடிந்த அளவுக்கு ஃபேமிலியோடு வந்துடுங்க. ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா தான் பார்த்துட்டு அப்பயே டிசைட் பண்ணி நம்ம ஓனர் பார்க்கணுன்னா பார்த்துடலாங்க. அருமையான பூமி. மற்றபடி டைம் பாஸ் கால் தயவுசெய்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா இடம் பார்க்க வர்றீங்க அப்படின்னாக்கா மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். நேரடியாக உங்களுக்கு அழைச்சிட்டு போய் நம்ம நீட்டாக காமிச்சிடலாம். உங்களுக்கு இடம் வந்து பார்த்திங்கனாக்கா பிடிக்குங்க. இடம் வந்து நல்லா இருக்கும். பக்கத்தில் எல்லாமே அடுத்தடுத்த தோட்டத்தில் அட்ஜாயிண்ட் எல்லாமே குடியிருப்புகள், வீடுகள் கட்டி நிறைய மக்கள் வசிக்கிறாங்க. அதனால் எந்த ஒரு பயமும் இல்லாத அழகாக ரோடு பாயிண்ட்லேயே நம்ம வீடு கட்டி சூப்பராக குடியிருக்கலாங்க. அதுக்கேற்ற மாதிரி அருமையான பூமிங்க இது. நல்ல பூமி, நல்ல ரெட் சாயில், அருமையாக இருக்கும்.
நீங்கள் சூப்பரான ஃபார்மிங் அமைச்சு குடியேறுவதற்கு ஏற்ற அருமையான இடங்க. அது மாதிரி வாங்கக்கூடிய நபர்கள் மட்டும் தயவுசெய்து தொடர்பு கொள்ளுங்கள். அதாவது அடுத்த மாதம் பார்க்கலாம் அப்படின்றவங்க அடுத்த மாதமே ஒரு மாதம் கழித்து கூட கூப்பிடுங்க. இப்போ உடனே பார்த்துட்டு நேரடியாக விலை பேசலாம் அப்படிங்கிறவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல இடங்க பாருங்கள். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கனாக்கா நூற்றுக்கணக்கான ஏக்கர்கள், ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு அருமையான சூப்பரான ரெட் சாயிலோ மற்ற அனைத்து விதமான நிலங்களும் நம்ம கைவசம் நிறைய இருக்குங்க. அதனால் வீடியோ முழுமையாக பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இடம் பிடிக்குதுன்னா நேரடியாக என்னுடைய நம்பர் அனைத்து விவரங்களும் டிஸ்கிரிப்ஷன் பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.